X plus m into x plus n equal to x square plus six x plus five எனில் m square plus n ஸ்கொயரின் மதிப்பு. அப்போ x plus a into x plus b ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ x square plus a plus b into x plus a into b. அப்போது கொடுக்கப்பட்டதை அப்படியே எழுதிக்கலாம். X plus m into x plus n equal to x square plus ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ். அப்போது ஏபிங்கிற இடத்துல ஆறு இருக்குது. அப்போ ஏ ப்ளஸ் பிங்கிறது ஆறு, ஏ இன்ட்டு பிங்கிற இடத்துல அஞ்சு இருக்குது. அப்போ ஏ இன்ட்டு பிங்கிறது அஞ்சு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? M square plus n square. அப்போது இது வந்து a square plus b square. A square plus b ஸ்கொயரோட formula a plus b whole square minus two a into b. அப்போ ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக அந்த ஆறை போட்டுக்கலாம், ஏ இன்ட்டு பிக்கு பதிலாக அந்த அஞ்சை போட்டுக்கலாம். அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா முப்பத்தி ஆறு மைனஸ் பத்து, முப்பத்தி ஆறு மைனஸ் பத்து ஈக்குவல் டு இருபத்தி ஆறு. அவ்வளோதான், இதோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு, இருபத்தி ஆறு. Okay, zero point zero point nine eight cube plus three into zero point nine eight square into zero point two plus three into zero point nine eight into zero point zero two square plus zero point zero two cube. இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குதுன்னா a plus b whole cube equal to a cube plus three a square into b plus three a into b square plus b cube. அப்போது இதே ஃபார்மேட்டில் தான் இது இருக்குது. அப்போது a plus b whole cube தான் இதோட சிம்பிளிஃபிகேஷனாக இருக்கணும். அப்போது ஏங்கிறது ஜீரோ பாயிண்ட் நைன் எயிட், பிங்கிறது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ ஏ ப்ளஸ் பி க்யூப். அப்போ ஏவையும் பியோட வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கு க்யூப் எடுத்தோம்னா ஆன்சர் ஒன்று. ரொம்பவே சிம்பிளான சம் தான். இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். A plus b cube equal to a cube plus three into a square into b plus three into a b square plus b cube. அவங்க ஒரு சைடில் இருக்கிறத கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம ஆப்போசிட் சைடை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ a plus b whole cube, a plus பின்னா ரெண்டையும் கூட்டி அதுக்கு க்யூப் வேல்யூ கண்டுபிடிச்சோம்னா ஆன்சர் வந்து ஒன்று.
Okay, A is to B ரெண்டு is to மூணு, பி is to C ஆறு is to அஞ்சு மற்றும் A plus B plus C முப்பது எனில் ரெண்டு ஏ ப்ளஸ் மூணு பி ப்ளஸ் ஃபோர் சி என்பது. அப்போ A is to B is to C அவங்க கொடுத்துருக்கதை அப்படியே எழுதிக்கலாம். ரெண்டு மூணு ஆறு அஞ்சு. நம்ம இந்த பியோட வேல்யூ சேமாக இருக்கணும். சேமாக இருந்தால் தான் மூணுக்குமே பொதுவான ரேஷியோ கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக பியில் என்ன இருக்குது? கீழே ஆறு இருக்குது. அந்த ஆறை மேலே இருக்க ஏவையும் பியையும் பெருக்கலாம். பெருக்கணும்னா பன்னெண்டு பதினெட்டு. அதே மாதிரி மேலே இருக்க பியோட வேல்யூ மூணு, மூணை கீழே இருக்க பிசியோட வேல்யூ ஆசில் பெரு பெருக்கிக்கலாம். அப்போது பதினெட்டு பதினஞ்சு. அப்போ மிச்சம் இருக்கிறத எழுதுனோம்னா அது அப்போ பியோட வேல்யூ ரெண்டுலேயுமே சேமாக வந்துடும். அப்போ சேமாக வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ மூணுக்குமே ரேஷியோ எடுத்தோம்னா மூணாம் வாய்ப்பாட்டில் மூணுமே அடிக்க முடியுமா? அப்போது ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, நாலு மூணு பன்னெண்டு. அப்போது இதை four x is to six x is to five x அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன்னா ரேஷியோ இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் வரும் கண்டிப்பாக. ஆனால் மேலே என்ன சொல்லியிருக்காங்க? A plus B plus C equal முப்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஒன்று போட்டோம்னா ஒரு நாங்க நான்கு, ஒரு ஆறு ஆறு, ஒரு அஞ்சு அஞ்சு, மொத்தமாக அதே வேல்யூஸ் தான் வரும். அப்போது ஆறு நாலு பத்து பதினஞ்சு தான் வரும். ஆனால் அவங்க முப்பது கொடுத்துருக்காங்க. அதுக்காக எக்ஸோட வேல்யூ எக்ஸுக்கு வேல்யூ வந்து ரெண்டுன்னு இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம்னா நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு, அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து. இது மூணையும் கூட்டும்போது முப்பது சரியாக வருது. அப்போது ஏவோட வேல்யூ எட்டு தான், பியோட வேல்யூ பன்னெண்டு தான், சியோட வேல்யூ பத்து தான். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? எனில் two A plus three B plus four C என்பது அதோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போது கொடுத்துருக்கதை அப்படியே எழுதி நம்ம கண்டுபிடிச்சிருக்க ஏபிசி அதோட வேல்யூஸை அப்ளை பண்ணி கூட்டினோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும் நைன்ட்டி டூ. அவ்வளோதான். A by B equal to four by three எனில் six A plus four B by six A minus five B இன் மதிப்பு. அப்போ A by B equal to four by three. அதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி எழுதி வைக்கலாம். A into three equal to B into four. அப்போ ஏவோட வேல்யூ இங்கே இருக்கிற ஃபோரு, பியோட வேல்யூ இங்கே இருக்கிற த்ரீன்னு எடுத்துக்கணும். அப்போ அதை அப்படியே அவங்க கொடுத்துருக்கிறதுல சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அவங்க கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். எழுதி அதோட அதில் ஏக்கு வேல் பதிலாக நாலு, பிக்கு பதிலாக மூணு போட்டோம்னா ஆறு நான்கு இருபத்தி நாலு, நான் மூணு பன்னெண்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஐ மூணு பதினஞ்சு. அப்போது கூட்டிக்கினோம்னா முப்பத்தி ஆறு, கழிச்சோம்னா ஒன்பது. அப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஓர் ஒன்பது ஒன்பது, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. அப்போ இதோட மதிப்பு வந்து நாலு.